இன்றைய vedhavakku. உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக. உபாகமம் 8:18. தேவன் வாக்குத்தத்தம் பண்ணிய ஆசீர்வாதங்களை நாளுக்கு நாள் பெற்றுக்கொள்ளும் பொழுது நாளுக்கு நாள் தாழ்மையிலும் அடக்கத்திலும் வளர வேண்டும். எவ்வளவாய் தேவனிடத்தில் நன்மைகளை பெற்றுக்கொண்டிருக்கிறோமோ அவ்வளவாய் நன்றியறிதல் உள்ளவர்களாய் தாழ்மை உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். விசுவாசமும் நன்றியும் உள்ள இருதயம் மட்டுமே அறிவின் மேல் அறிவையும் பலத்தின் மேல் பலத்தையும் கிருபையின் மேல் கிருபையையும் மகிமையின் மேல் மகிமையும் அடைய முடியும். இந்த நன்றி உணர்வு குறையும் பொழுது நம்முடைய அதிர்ஷ்டத்தினாலும் நம்முடைய முயற்சியினாலுமே மட்டும் இவைகளை பெற்று கொண்டிருக்கிறோம் என்று எண்ணும் பொழுது ஆவியினால் இவ்வளவாய் இல்லாதவர்களாகி விடுவோம். நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொண்ட காரியங்களெல்லாம் ஆவியினால் தான் உண்டானது என்பதான அந்த எண்ணம் இல்லாதவர்களாக நாம் மாறிவிடுவோம். நன்றி அறிதல் இல்லாதவர்களாய், பரிசுத்தம் இல்லாதவர்களாய், தன்னைத்தான் ஏமாற்றுகிறவர்களாய், ஆவிக்குரிய கனி கொடாதவர்களாய் மாறிவிடுவோம். இறுதியில் ஆவியில் மரித்தவர்களாகவும் ஆகிவிடுவோம். ஆகினாலே நாம் ஆவிக்குரிய மரணம் அடையாதபடிக்கு, ஆவியிலே மரித்தவர்களாய் நாம் போகாதபடிக்கு நன்றி அறிதல் உள்ளவர்களாய் நாம் காண நம்மை உண்டாக்கின, நம்மை தெரிந்து கொண்ட, நம்மை வேறு பிரித்த, நம்மை அழைத்த, நம்மை பரிசுத்தப்படுத்தின, நம்மை வழிநடத்துகிறதான நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தரை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு செய்ததான நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி சொல்கிறவர்களாக மாத்திரமல்ல, அவர் நமக்கு கொடுத்ததான அந்த வசனங்களின்படி நாம் அவைகளை பிடித்து கொண்டு தொடர்ந்து அவரை பின்பற்ற வேண்டும். நாம் நன்றி உள்ளவர்களாக வாழ வேண்டும். அவருடைய வசனங்களை நினைத்து நினைவு கொண்டு நாம் தொடர்ந்து அப்படி நன்றி உள்ளவர்களாக வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.